கவ்யா எங்கே இருக்க?
ம். இக்க.
எங்கே
இக்க.
எங்கடா கேட்குது? கவ்யா?
அம்மா
ஆ
கூட்டி
குனியவா? இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க?
ஈட்டு கட்டிட்டப்பா.
வீடு கட்டினியா? அப்பாவா? அப்பா வீடு கட்டி கொடுத்தாளா?
ம்.
நான் தூங்கிட்டு இருந்த கொஞ்ச நேரத்தில் நீ என்ன வேலை பண்ணி வச்சிருக்க? இது யார் ஐடியா?
அப்பா ஆயிட்டா.
அப்பா ஐடியாவா?
நான் ஆயிட்டேன்.
ஓ ஐடியாவா?
ம்.
ஆட சூப்பராக இருக்கு கவி. எப்படி போன? எப்படி தலானிலாம் கொண்டு போயிருக்க? வா.
அப்பா போட்டுட்டு.
அப்பா போட்டாங்களா?
ம்.
கொஞ்ச நேரம் படுத்திருந்தேன், அதுக்குள்ளே நீ ஒரு வீட்டை உருவாக்கிட்ட. சரி வா. நல்ல வேளை தேடி தூங்கியிருந்தேன்னு வச்சுக்கவேன், நான் இதுக்குள்ளே தேடி இருக்க மாட்டேன், அங்கிட்டு இங்கிட்டு போய் தேடிட்டு இருந்திருப்பேன். வா
என்னப்பா?
வெளியில் வா, காற்றடிக்காது.
ம்.
இதுக்குள்ளே காற்று இருக்காது, வா. ஃபேனு காற்று வருதா உனக்கு? காற்று வருதா? வேர்க்கும், வெளியில் வா. சரி வந்துட்டு போ. எப்படி வந்த, எப்படி போவ? வா. எந்த பக்கம் வந்த? இந்த வாசல் அங்கே இருக்கா?
ம்.
அதான் உங்களுக்கு வாசலா?
ம்.
நல்லா இருக்கே கிழக்கு வாசல். ஆ அப்புறம் எப்படி போவீங்க? ம் அது சரி. அப்போ இது என்ன ஜாமான் வச்சுக்கிறதுக்கா?
ம்.
அதுதான் சூப்பரு. என்ன ஃபேனு தான் இல்லைப்பா. வேர்க்கும் வா வா, வேர்க்கும் வாயா, வேர்க்கும்யா, உள்ளே வாயா, வெளியில் அப்புறமே படுவா வா. அப்போ இந்த வாசலில் வர முடியுமா?
ம்.
இந்த இந்த வாசலில் வர முடியுமா முடியாதா? வந்து காமி. ஐ சூப்பரே,
ஈட்டு
நல்லா இருக்கு வீடு.
அப்ப கட்டிட்டு.
அப்பா கட்டுச்சா? நல்லா இருக்கு.
ம். என்ன?
ஆ அங்கே வச்சா விழுந்துடும், எடுத்துரு. கெச்சு மட்டும் வச்சுருக்கா?
ம். ம்.
நோட்டு பேனா எதையும் காணோம். நோட்டெலாம் இருந்தால் தானே கெச்சு வரையலாம்.
இல்லை, காண போயிடுச்சு.
ம் காணு போயிடுச்சா?
காண போயிடுச்சு.
காணாமல் போயிடுச்சா?
ம்.
இங்கே வா, தலை என்ன முடி நீட்டிகிட்டு இருக்கு.
அப்பா.
நீ உள்ளே தூங்கிட்ட அப்படின்னா நான் இப்போ உன்னை தேடி எங்கெங்கே அலைஞ்சிருப்பேன் தெரியுமா?
ம்.
கவி கவி கவின்னு நீ ஈன்னு கேட்கவும் சரி இதுக்குள்ளே இருக்கேன்னு தெரிஞ்சு போச்சு. இல்லாட்டி நான் அலைவேன் வீடு வீடாக, எங்கே போனா எங்கே போனான்னு.
உள்ள போய்
ம்
ஏன் பட்டி
ம் நல்லா விழுந்துடும், உடஞ்சிரும் டப்பா,
ஆ
உடஞ்சிரும். எடுத்து வை. எங்கே போகிற? பொம்மையெல்லாம் எடுத்து மேலே மேலே வை, கீழே மேலே கிடக்கு பாரு எல்லாம்.
ஆ
ம் இது என்ன? ம் போ போ, பாய்
பா
பாய் சொல்லிட்டு போ. பாய் பாய்.
பா
நான் சொன்னேன் நீ கேட்கல.
அண்ணி ஆச்சி.
அள்ளி வை நீ. நான் தான் சொன்னேன். லப்பர் டப்பாவாக இருக்கவும் உடையலை, கண்ணாடியாக இருந்தால் இந்நேரம் பீஸ் பீஸாக இருக்கும். எடுத்து வை. இதெல்லாம் கிடக்கு பாரு, இந்தா கிடக்கு பாரு ரெண்டு
ஆமா. ஆ ஆ
இங்கிட்டலாம் கிடக்கு, எடுத்து வைடா. இந்தடா
ம்.
எடுத்து வை. பாய்.
பாய்.